Hi friends, happy Sunday. வாங்க இன்றைக்கி அன்பாக்ஸ் வீடியோ பார்க்கலாம். மிக்ஸி தான் இப்போ பார்க்க போகிறீங்க. இருங்க, அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஓப்பன் ஓப்பன். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, என்ன புது பாக்ஸ் இல்லையா, அதனால். ஓப்பன் பண்ணியாச்சு, வெளியே எடுத்துடலாமே. வாங்க பார்க்கலாம். மிக்ஸி கப்பு சின்னது சின்னது சைடில் வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு மிக்ஸி எடுத்து மேலே வைக்கலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குல்ல, கலர் நல்லா இருக்குல்ல. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு கப்பு, இதில் வந்து ரெண்டு கப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்று சின்னது, இதில் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று மசாலாவும் இன்னொன்று ஏதாச்சும் மாவு அரைக்கிறதுக்காக ரெண்டு. நல்லா இருக்குது, நல்லா கட்டியாக இருக்குது, வெயிட் இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்கள், பார்த்தா தெரியும்ல, சூப்பராக இருக்குது. இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு சின்னது, சின்ன கப்பு. மொத்தம் 3 கப்பு கொடுத்துருக்காங்க இதுக்கு. மூணுமே ரொம்ப நல்லாயிருக்கு. Super, thank you. Next என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா hot box. Super hot box. கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. இட்லி சப்பாத்தி எது செஞ்சாலும் போட்டு வைக்கிற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கு. ஓப்பன் பண்ணிடலாமா? கை பிடிக்கிறதுக்கும் கொடுத்துருக்காங்க, கை பிடிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இது ரெண்டும் தான் இன்றைக்கி வாங்கியிருக்கோம். Happy Sunday. Subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.